த்ரில் பார்க்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விளையாடக்கூடிய இந்த பார்க்கு இது தென்காசி மத்தளம்பாறை போகிற வழியில் இருக்குது. இதில் என்ன பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, இதை பண்ணியிருக்கிறது திருநெல்வேலிக்காரரு. இது திருநெல்வேலியில் பண்ணுறதுக்கு அவருக்கு முழுமையாக எந்த சப்போர்ட்டும் கிடைக்கல கவர்மெண்ட் சைட்லேருந்து. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் சுற்றுலாத்துறையில் போராடி தான் லைசன்ஸ் வாங்கியிருக்காரு. இந்த த்ரில் பார்க் வந்து கிட்டத்தட்ட நம்ம சவுத் சைடு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சவுத் சைட்லேயே இல்லை, தமிழ்நாட்டிலே அதிகமாக வேறு எங்கேயும் இருக்க வாய்ப்பு இல்லை. சவுத் சைடில் வாய்ப்பே இல்லை. இதில் இந்த த்ரில் பார்க்கில் விளையாடுறது மூலமாக குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நல்லா அழகாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு tirunelveli உள்ள கிரியேட்டர்ஸையும் தென்காசி உள்ள கிரியேட்டர்ஸையும் கூப்பிட்டு ஹானர் படுத்தி இந்த விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது tirunelveliயில் வரணும்னு சொல்லி நான் ரொம்ப அவங்கள்ட்ட பேசியிருக்கேன். அதுக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு ஃபீல் பண்ணி சொன்னார். கவர்மெண்ட்லேருந்து உரிய சப்போர்ட் கிடைச்சா பண்ணுவேன்.